உலக அரசியல் இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த உலக அரசியலில் போர் மற்றும் பல விஷயங்கள், பரஸ்பர வரி விதிப்பு, இதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு போரே நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமாக ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கினது பெரிய குத்தமா? அதுக்காக இந்தியா மேலே இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிப்பீங்களா? அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் பயங்கரமாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது ஒரு சாதாரண பிரச்சனையா? அப்படி இல்லை, இது ஒரு புதிய வர்த்தக போரா மாறப்போகுதா? இதனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய விலகல் ஏற்பட போகுதா? பொருளாதார சந்தையில, முக்கியமா வர்த்தக சந்தையில இந்தியாவோட நிலை எப்படி இருக்க போகுது? பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த பரஸ்பர வரி விதிப்பு, இதனால் ஏற்படக்கூடிய வர்த்தக போர், டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு நம்ம இந்த கடந்த ஆறு மாதங்களாக நிறைய பேசியிருக்கோம். நிறைய பேசுபொருளாகிக்கிட்டே இருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சந்தையை, அதுவும் இந்தியாவுடைய வர்த்தக சந்தையை டார்கெட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வீசக்கூடிய அம்புகள், அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது வேற விஷயமாக இருந்தாலுமே அடுக்கடுக்கான அம்புகளை வீசிக்கிட்டே இருக்காரு. ரஷ்யாவிடம் நீங்கள் எண்ணெய் வாங்கினது மிகப்பெரிய தப்பு. ஏங்க, சாதாரண எண்ணெய் வாங்கினது பெரிய குத்தமா? ஆனால் இதனால தான் உங்கள் மேலே இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த எண்ணெய் வாங்கினதுக்கு ஒரு மேற்கோள் காட்டுறாரு பாருங்க ட்ரம்ப். இதுதான் நம்மளால் ஏற்றுக்க முடியல. உலகம் ஃபுல்லாகவே ரஷ்யா உக்ரைன் போர் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இதில் உங்களுடைய சுயலாபத்துக்காக, உங்களுடைய தேவைக்காக நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறீங்க. பலாயிரக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை டைரக்டாக பார்த்து அட்டாக் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அதிரடியான வரி விதிப்பு, இறக்குமதி பொருள்களுக்கு, இந்தியாவோடைய இறக்குமதி பொருளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்கிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா, ரஷ்யாவிடம் தொடர்ந்து நீங்கள் எண்ணெய் வாங்குனீங்கன்னா இது அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே, இதனால நமக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது? வரி விதிக்கிறாங்க, இதனால என்ன பெரிய பிரச்சனை? எஸ், இதுக்கு முன்னாடி இருந்த வரிக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. இதனால என்ன மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்னா, இந்தியாவுடைய தொழில்நுட்பம், அங்கே வாங்கக்கூடிய இறக்குமதி பொருட்கள், அது மாதிரி கன்சியூமர் எலக்ட்ரானிக் பொருட்கள், இது மூலியமாக வாங்குறவங்க, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா நம்மளுடைய பொருள் அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நூறு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபா வரியாக மட்டும் கட்டணும்னா அப்போ எங்கிருந்து லாபம் சம்பாதிக்க முடியும்? இது மிகப்பெரிய விஷயம் இல்லைங்களா? சரி, ஓகே, இப்போ அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை எடுத்து இந்தியா மேலே வைக்கிறாங்க. இந்தியாவோட என்ன பதில்? இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சரியான பதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அநியாயமானதுங்க, இது நாங்கள் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம். தேசிய நலனுக்காக இந்தியா எந்த முடிவு வேணா எடுப்போம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிவை எடுக்கும் பட்சத்தில் அந்த முடிவு இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதுக்கு நாங்கள் யாருக்கும் அடிபணியவும் மாட்டோம். நீங்கள் கொடுக்குற மிரட்டலுக்கும் நீங்கள் நீங்கள் விதி விதிக்கிற வரிக்கும் நாங்கள் என்றைக்குமே அச்சப்பட மாட்டோம், அடிபணிய மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வாங்குறது எங்கள் உரிமை, இந்த நாட்டில் எண்ணெய் வாங்கக்கூடாது, இங்கே தான் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சர்வதேச சட்டம் இருக்கு இல்லைங்களா? சர்வதேச சட்டப்படி எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. அதனால் நாங்கள் எல்லாத்தையுமே சட்ட ரீதியாக தான் பண்ணுறோம் அப்படின்னு இந்தியா டைரக்டாக அமெரிக்காவை பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ ட்ரம்ப் இந்தியாவுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காரான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ரஷ்யாவிடம் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ சீனாவுக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காரு ட்ரம்ப். நீங்கள் அங்கேருந்து வர்த்தகம் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து அந்த வர்த்தகத்தை நிறுத்துங்க அப்படின்னு. நம்மளே பதிலடி கொடுக்கும்போது சீனா சும்மா இருப்பாங்களா? அவங்க அவங்களும் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அந்த பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் கனவை கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அதாவது பெரிய ஆதிக்கத்தாலேயோ இல்லை வந்து நீங்கள் பெரிய ஆளுமையாலேயோ உங்களுடைய வார்த்தைகளால் வந்து உலகத்தை கட்டி போட்டலாம்னு நினச்சிடாதீங்க. இது மிகப்பெரிய விஷயம். நாங்கள் எதுக்கு நிறுத்தணும் அங்கே, நாங்கள் எங்களுடைய வேலையை பார்ப்போம் தான், நீங்கள் ஒன்றும் பெரிய சர்வாதிகாரிகள் கிடையாது அப்படின்னு சைனா போட்டு லெஃப்ட் ரைட்டாக அமெரிக்காவை வாங்கிட்டாங்க. இது மீண்டும் ஒரு வர்த்தக போரை நிறுத்துமா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் இருந்துச்சு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. என்னது, நீங்கள் நூறு சதவீதம் வரி விதிச்சிங்கன்னா நாங்கள் இரநூறு சதவீதம் வரி விதிப்போம் அப்படின்னு மாறி மாறி பார்த்தீங்கன்னா நிறைய வரிகளை விரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, ஐயோ இது நமக்கே பெரிய ஆபத்தாக முடிஞ்சிடும், நம்ம அப்படியே நிறுத்திக்குவோம் அப்படின்னு நிறுத்தினார். ஒருவேளை இந்த வர்த்தக போர் ஆரம்பிச்சா இந்த வர்த்தக போரில் இந்தியாவுடைய நிலைமை எப்படி இருக்கும், இந்தியா எப்படி டிபெண்ட் பண்ணி இருக்க போறாங்கன்னா, இந்தியா ஆல்ரெடி ஒரு ஆல்டர்னேட் பிளான் ஒன்று வச்சிருக்காங்க. டாலருக்கு மாற்றாக பிரிக் பே அப்படின்னு ஒரு பே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் ட்ரம்ப் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலாகவே இருக்கும். என்னடா இவங்க நம்ம என்னதான் பண்ணாலும் நம்ம கிட்ட வந்து அடிபணிய மாட்டுறாங்களே அப்படின்னு. ஒரு பக்கம் நம்ம வந்து வளர்ந்துகிட்டு வர நாடாக இருந்தாலுமே ஆல்ரெடி வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா இவங்களுக்குள்ள முரண்பாடுகள் அதிகமாக இருக்கு. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் முரண்பாடுகளை பற்றி நம்ம உலகறிஞ்ச விஷயம். இப்போ இந்த ஆழ்கடல் அந்த சப்மரைனுடைய அட்டாக் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதை நான் கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். யாருக்கிட்ட அதிகமாக சப்மரைன் இருக்குது, அதாவது ரஷ்யாவுக்கு டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்துருந்தாரு ட்ரம்ப். அதுக்கு ரஷ்யா எப்படி எதிர்கொண்டாங்க, நீங்கள் வர்றதை வாங்க, நாங்களும் பார்த்துக்குறோம், நாங்களும் ரெடியாக தான் இருக்கோம் அப்படின்னு ரொம்ப கூலாக பதில் சொன்னாங்க. ஸோ அப்படி வல்லரசு நாடுகள் இரண்டுமே வல்லரசு நாடுகள் தான். அமெரிக்கா மட்டும்தான் மிகப்பெரிய வல்லரசு, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் தான் உலகம் ஃபுல்லாக சூழ்ந்திருக்கு அப்படின்னு நினைக்காம ரஷ்யாவிடமும் நிறைய வல்லரசு இருக்குது. ஸோ அவங்களுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய அளவு ஓங்கி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு யார் வந்து நம்மளுடைய ஃபேவராக இருக்காங்க, நம்மளுடைய டேக்ஸ் டேர்முக்கு நம்மளுடைய ரேட்டுக்கு யார் ஒத்து போகிறாங்க அப்படின்னு இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வர்த்தகம் பண்ண முடியும். அப்போது இந்த பிரச்சனை வந்து உலகறிஞ்ச விஷயம். புதுசாக ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம மூலியமாக ரஷ்யாவோட நமக்கு கனெக்ஷன் கட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சுப்பீரியர் பவருக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொண்டு வந்திருக்காரு. பட் இது இங்கேயே முற்றுப்புள்ளி வச்சு நின்றுமான்னு கேட்டால் கிடையாது. இன்னொரு வர்த்தக போரை கண்டிப்பாக இது உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் இவருடைய வார்த்தைகளையும் இவருடைய வரி விதிப்புகளையும் இவர் திரும்பி பெறாமல் விட்டார் அப்படின்னா, தொடர்ந்து ரஷ்யாவை அவர் வந்து தாக்கணும்னு நினைச்சார் அப்படின்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு டாரிஃப் வார், புதிய வர்த்தக போர் உருவாகிறதுக்கு அது மூன்றாம் உலக போராக கூட இருக்கலாம். அந்த போர் வர்த்தகம் மூலியமாக கூட நடக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா இந்தியாவுடைய நிலை இப்போ வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உலக அரசியலில் நம்ம வந்து எப்போதுமே வந்து அணிசாரா நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்கும். அதில் வந்து நம்ம எப்போவுமே இருப்போம். இந்த பக்கமும் இருக்க மாட்டோம், இந்த பக்கமும் இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய நாட்டு நலன் கருதி, நாட்டு மக்களுடைய நலன் கருதி, மக்களுடைய பொருளாதாரத்தை கருதி நம்ம வந்து இந்த மாதிரி இப்போ டைரெக்டாக வந்து ஒரு வாரில் இன்வால்வ் ஆகக்கூடாது. அப்படி இன்வால்வ் ஆகணும்னா நம்மள நூறுக்கும் நூறு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இதில் அஃபெக்ட் ஆவாங்க அப்படிங்கிற எண்ணத்தால் நம்ம அணிசாரா நாடாக நம்ம இருப்போம். இப்போ ஒருவேளை வரும் காலங்களில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் ஏற்பட்டாலுமே நம்ம ரஷ்யா பக்கம் நிப்பமான்னு கேட்டால் அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நம்ம எந்த நாடையும் பகச்சிக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுடைய இந்த பொருளாதார சந்தை இப்போ ஒரு ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அதுக்கு மாற்றாக நம்ம வந்து அடுத்து மூன்றாவது இடத்துல வளர்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நம்மளுடைய அரசாங்கம் சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய நாட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, இது வெளிப்படையான தன்மை வேணும் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ இதோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் இந்தியாவை டைரக்டாக பார்த்து அட்டாக் பண்ணது சரியான விஷயமா? நீங்கள் இந்த மாதிரி பொ பொறுப்பட்டு இருக்கீங்கன்னு சொன்னது சரியான விஷயமா? இந்தியாவோட பதில் இதுக்கு சரியான பதிலாக இருக்கா, இல்லை வேற மாதிரி பதில் சொல்லியிருக்கலாமா? ஒருவேளை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த உறவுல பிளவு ஏற்பட்டால் இதனால் பாதிக்கப்பட போகிறது யாரு அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோ இந்தியாவுடைய அரசியலை பற்றியும் உலக அரசியலை பற்றியும் நம்ம ஊர் அரசியலை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு மறக்காம Vishal Saravanan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்ணி கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிவிக்கலாம். அது ம மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரியும் மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரியும் ஒரு கண்ணியமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்குற படிக்கிற நமக்கும் பார்க்குற மக்களுக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். மறக்காமல் லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. நான் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நானும் vishal saravanan. நன்றி, வணக்கம்.